வினாயன் 1. தமிழர் குடும்ப முறை உரைநடையை எழுதியவர் யார்? ஆ. பக்தவச்சல பாரதி, ஆ. பாரதியார், இ. இளங்கோ கிருஷ்ணன், இ. உ.வே. சாமிநாதர். சரியான விடை ஆ. பக்தவச்சல பாரதி. வினாயன் 2. பக்தவச்சல பாரதி எழுதிய நூல்களுள் ஒன்று. ஆ. உரிமைத்தாகம், ஆ. கொம்பை, இ. நெய்வேத்தியம், ஈ. தமிழர் உணவு. சரியான விடை ஈ. தமிழர் உணவு. வினாயன் 3. செவிலித்தாயின் மகள் யார்? ஆ. நற்றாய், ஆ. தலைவி, இ. தோழி, ஈ. பாடினி. சரியான விடை இ. தோழி. வினாயன் 4. மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரோ என்று கூறும் நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. குறுந்தொகை, இ. அகநானூறு, ஈ. புறநானூறு. சரியான விடை ஆ. குறுந்தொகை. வினாயன் 5. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆ. நாலடியார், ஆ. தொல்காப்பியம், இ. திருக்குறள், ஈ. சிலப்பதிகாரம். சரியான விடை இ. திருக்குறள். வினாயன் 6. சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்திற்கும் பொறுப்பேற்றிருந்தவள் யார்? ஆ. தலைவி, ஆ. தோழி, இ. நற்றாய், ஈ. செவிலித்தாய். சரியான விடை ஈ. செவிலித்தாய். வினாயன் 7. குன்று சூழ்வான் மகன் யார்? ஆ. ராமன், ஆ. சுக்ரீவன், இ. அனுமன், ஈ. விபீடணன். சரியான விடை ஆ. சுக்ரீவன். வினாயன் 8. உரிமை தாகம் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆ. பூமணி, ஆ. உ.வே. சாமிநாதர், இ. தோப்பில் முகமது மீரான், இ. கே.வி. சைலஜா. சரியான விடை ஆ. பூமணி.
வினா எண் 9. பூமணி எழுதிய எப்புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆ கும்மை, ஆ அறுப்பு, இ அஞ்ஞாடி, ஈ வயிறுகள். சரியான விடை இ அஞ்ஞாடி. வினா எண் 10. கடகம் பொருள் கூறுக. ஆ ஓலைப்பெட்டி, ஆ மாவு அரைக்கும் கல், இ விதைப்பெட்டி, ஈ திண்ணை. சரியான விடை ஆ ஓலைப்பெட்டி.
வினா எண் 1. தி.சு. நடராசன் பணியாற்றாத பல்கலைக்கழகம் எது? ஆ. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், ஆ. வர்சா பல்கலைக்கழகம், இ. பெரியார் பல்கலைக்கழகம், இ. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். சரியான விடை வினா எண் 2. தண்டி வாழ்ந்த காலம் எது? ஆ. கிபி 10ஆம் நூற்றாண்டு, ஆ. கிபி 12ஆம் நூற்றாண்டு, இ. கிபி 7ஆம் நூற்றாண்டு, இ. கிபி 16ஆம் நூற்றாண்டு. சரியான விடை வினா எண் 3. வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யார்? ஆ. பரலி சு. நெல்லையப்பர், ஆ. பாரதியார், இ. ரா. ஆ. பத்மநாபன், இ. இலசைமணி. சரியான விடை வினா எண் 4. உய்யும் வழி என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. பாரதிதாசன், இ. சு. நெல்லையப்பர், இ. கவிமணி. சரியான விடை வினா எண் 5. நெடுநல் வாடையின் ஆசிரியர் யார்? ஆ. நக்கீரர், ஆ. கபிலர், இ. குமட்டூர் கண்ணனார், இ. ஔவையார். சரியான விடை வினா எண் 6. கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைத்தவர் யார்? ஆ. ராமகிருஷ்ணன், ஆ. புதுமைப்பித்தன், இ. கி. ராஜநாராயணன், இ. ஜெயகாந்தன். சரியான விடை வினாயன் 7. கவுள் என்பதன் பொருள்? ஆ மாலை, ஆ தலை, இ கன்னம், ஈ கோல். சரியான விடை. வினாயன் 8. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் யார்? ஆ பாண்டியன் நெடுஞ்செழியன், ஆ கூன் பாண்டியன், இ பொற்கை பாண்டியன், இ சுந்தர பாண்டியன். சரியான விடை. வினாயன் 9. நெடுநல்வாடை எந்த தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆ பத்துப்பாட்டு, ஆ எட்டுத்தொகை, இ பதினெண் கீழ்கணக்கு, இ அறநூல்கள். சரியான விடை. வினாயன் 10. நெடுநல்வாடை மொத்தம் எத்தனை அடிகளை கொண்டது? ஆ 133, ஆ 188, இ 192, இ 207. சரியான விடை.